தலைமுடி நன்கு அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர உதவும் ஓர் அற்புத வழியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் ஐந்து அல்லது ஆறு உருளைக்கிழங்கை எடுத்து தோல் உரித்து கொள்ள வேண்டும். பின் அதை மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளவும். அரைத்து கொண்ட மிக்சிங்கை துணியை பயன்படுத்தி வடிகட்டி கொள்ள வேண்டும். பின்னர் தயாரித்து வைத்துள்ள உருளைக்கிழங்கு சாற்றினை ஸ்கால்பில் படும்படி நன்கு மசாஜ் செய்ய வேண்டும். முப்பது நிமிடம் கழித்து தலைமுடியை நீரில் நன்கு அலச வேண்டும். ஒருவேளை தலைமுடி எண்ணெய் பசையுடன் இருந்தால் மைல்டு ஷாம்பு பயன்படுத்தி அலசுங்கள். இந்த செயலை ஒரு வாரத்திற்கு ஒரு முறை பின்பற்றி வந்தால் தலைமுடி நன்கு வளர்வதுடன் முடி நன்கு பொலிவோடும் நல்ல நறுமணத்தோடும் இருக்கும்.